ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அருமையான மாலை வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? எப்படி இருக்கிறீங்களா? எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு காலையில் நாங்கள் வந்து தலைக்கு இயற்கையான மருதாணி பேக் வைக்க மருதாணி பேக் வைக்க போகிறோம். அது எப்படின்னா, மருதாணி தூள் வந்து நல்ல குவாலிட்டியான தூள், நல்ல தரமான மருதாணி பவுடர் வந்து இரநூறு கிராம் வாங்கியிருக்கிறோம். இதுக்கு வந்து பத்து ரூபா டீ தூள் நல்லா போட்டு கொதிக்க வச்சிருக்கிறோம். பத்து ரூபா டீ தூளை வந்து நம்ம போதுமான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிருக்கிறோம். எலுமிச்சம்பழங்க ரெண்டு முட்டை அதுக்காக எடுத்து வச்சிருக்கிறோம். இவ்வளோ பெரிய பீட்ரூட்ல முக்கால் வாசி போட்டுருவோம். தோல் சீவி நல்லா நைஸாக அரைச்சி அதோட சாறை புழிஞ்சு எடுத்துக்குவோம். நம்ம இதை நைட்டு இப்போவே வந்து இதில் இந்த இது பேஸ்ட் மாதிரி கலக்கிற அளவுக்கு, மருதாணி பவுடர் பேஸ்ட் மாதிரி கலக்கிற அளவுக்கு இந்த டீ டிகாசனை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். கொதிக்க வச்ச டீ டிகாசனை வந்து வடிகட்டி ஊற்றணும். வடிகட்டி ஊற்றி நைட்டு வச்சுட்டோம்னா காலையில் நல்லா இறுக்கமாயிரும். அதுக்கப்புறம் இந்த பீட்ரூட்லையுமே நல்லா சாறு நிறைய கிடைக்கும். இந்த பீட்ரூட் சாறு நம்ம போடணும். ரெண்டு முட்டை, வெறும் வெள்ளைக்கரு மட்டும். எங்கள் வீட்டில் நாட்டுக்கோழி முட்டை இருக்குது. நாங்கள் நாட்டுக்கோழி முட்டையும் போட்டுக்குவோம். நாட்டுக்கோழி முட்டை இன்னுமே ரொம்ப நல்லது. இது வந்து கடை முட்டை தான். நாட்டுக்கோழி முட்டையும் இருக்குது. நாங்கள் நாட்டுக்கோழி முட்டையுமே நாங்கள் போட்டுக்குவோம். போட்டு நாலு மணி நேரம் நல்லா ஊற வைக்கணும். சூட்டு உடம்பு ரொம்ப எப்போதுமே உடம்பு சூடாக இருக்கிறவங்களாம் அஞ்சு மணி நேரம் கூட ஊற வைக்கலாம். தலைக்கு வச்சுட்டு பிளாஸ்டிக் கவர் நம்ம போட்டுறணும். தலையில போட்டு எல்லாம் சுற்றி வச்சு மூடிட்டோம்னா அந்த ஈரப்பதமாவே இருந்ததுன்னா நமக்கு குளிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். எதுவுமே இல்லாமல் அப்படியே விட்டுட்டு அங்கங்கே போயிட்டோம்னா அது காஞ்சிரும். அப்புறம் முடி உடையும், முடி அந்து வந்துடும். அந்த ஈரப்பதம் கொல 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 கொலன்னு இருந்தாலே நமக்கு குளிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இதை நான் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை கட்டாயம் வைப்பேன். முடிஞ்ச வரைக்கும் மாசம் மாசத்துக்கு மூணு தடவை நான் வச்சிருவேன். இது வைக்கும் போதுதான் எனக்கு நல்லா முடி இருக்கும், பேன் இருக்காது, பொடுகு இருக்காது, முடி வெடிக்காது, நல்லா சைனிங்கா இருக்கும். நல்லா வெயில்ல போகும்போது முடி வந்து மெரூன் கலர்ல டபுள் கலர்ல தெரியும். கருப்பு கலர்லையும் தெரியும், மெரூன் கலர்லையும் தெரியும். மாசத்துக்கு மூணு தடவை வைப்பேன். மழை நேரம் வந்தால் இதை நான் வைக்க மாட்டேன், விட்டுருவேன், எனக்கு சளி பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லி. வெயில் நேரத்துக்கெல்லாம் இது ஒத்துக்கும். இதெல்லாமே நம்ம வைக்கலாம். நான் பெரும்பாலும் தலைக்கு ஷாம்பு எதுவுமே போட மாட்டேன், சீயக்காய் தான் போடுவேன். இதை அரைச்சி வைப்பேன். அப்புறம் இதுக்கடையில ஆவாரம் பூ, மருதாணி இலை, செம்பருத்தி இலை, கருவேப்பிலை, செம்பருத்தி பூ, கத்தாழை இதெல்லாம் போட்டு அதை அரைச்சி வைப்பேன். எல்லாம் அப்படியே ஒரு நன்மை தான். அதனால என் முடி வந்து நிறையா பேர் கேட்பாங்க, நீங்கள் டை அடிப்பீங்களா டை அடிப்பீங்களா அப்படின்னு. நான் டையெல்லாம் அடிக்கவே மாட்டேன், எல்லாம் இதுதான். நான் இப்போ இடையில ஒரு சில காரணங்களால காரணங்களால இதை நான் வைக்கல, விட்டுட்டேன். அதனால முடி நல்லா கருப்பா இருக்குது. இனிமே இதை நான் வைக்க ஆரம்பிச்சது ரெண்டு கலர் தெரியும். நல்லா மத்தியானம் வெயில முடிய ப விரிச்சு விட்டு பார்த்தோன்னா ரெண்டு கலரில் தெரியும். இது அவ்வளோ நம்ம உடம்புக்கு நல்லது தான். முடி வளர்ச்சியை தூண்டும், நல்ல ஒரு குளிர்ச்சியை கொடுக்கும். குளிர்ச்சியான உடம்புக்காரங்க மாதத்துக்கு ஒரு தடவை வச்சா போதும், இல்லை ரெண்டு தடவை வச்சா போதும். இப்போ இரநூறு கிராம் எடுத்துருக்கிறேன். இது முழுக்க முழுக்க முக்கால்வாசி எனக்கு போயிடும். அவளுக்கு கொஞ்சமாக நான் கொடுப்பேன். அவளுக்குமே நாங்கள் வேப்பெண்ணெல்லாம் தடவி வச்சுருக்கிறோம். அவளுக்கு பொடு கொஞ்சம் இருக்குது, பேன் இருக்குது, ஈர் இருக்கிறதுனால வேப்பெண்ணெல்லாம் தடவி இருக்கிறோம். வேப்பெண்ணெய் தடவுனாலும் அது கேட்கும், ஈறு பொடுகு இதெல்லாம் கேட்கும். பொடுகு நிறையா இருந்தால் வேப்பெண்ணெய் வைக்கக்கூடாது, எரிச்சல் பிடிச்சிக்கும். அப்புறம் தலையில் புண்ணு இருந்தாலும் வேப்பெண்ணெய் வைக்கவே கூடாது. எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய பொன்னான ஆதரவை கொடுங்க. எங்களை எங்களுக்கு தெரிஞ்ச நல்லதுகளை நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். உங்களுக்கு தெரிஞ்ச நல்லதையும் கூட நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள், நாங்கள் ஏற்றுக்கிறோம். நல்லதை யார் சொன்னாலும் ஏற்றுக்கணும், அதுதான் நல்லவங்களுக்கு அழகு. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் வந்து எங்களோட ஐடியா அனுப்பி அவங்களே சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. மனுஷருக்கு மனுஷர் ஒரு உதவி தான். எல்லாருக்கும் வணக்கம்.